அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் சரவணன். தமிழ்நாடு சிறார் எழுத்தாளர் சங்கத்தினுடைய மாவட்ட பொருளாளர். ஏப்ரல் இருபத்தி மூன்று உலக புத்தக தினம். இந்த உலக புத்தக தினத்தை கொண்டாடும் வகையில் எனது மகள் ஓம்விசாலி ஐந்தாம் வகுப்பு படிக்கிறார். அவர் தற்போது முழு ஆண்டு தேர்வு முடிந்து கோடை விடுமுறையாக வீட்டில் இருக்கிறார். வீட்டில் இருந்தபோதும் புத்தக தினத்தை கொண்டாடும் வகையில் அவர் தனது தனித்திறமையில் கிடைத்த பரிசு நூலாகிய குட்டி பாப்பா குமுதா என்னும் நூலை படித்து அதில் உள்ள கதையை உங்களுக்காக இதோ கூற இருக்கிறார். கேளுங்கள், கேட்டு ரசியுங்கள். நீங்களும் வாசிப்பை நேசியுங்கள். ஒரு புத்தகத்தையாவது வாசியுங்கள். நாம் தினமும் ஒரு அரை மணி நேரமாவது ஒரு நல்ல நூலை படிக்க வேண்டும் என்ற அன்போடு உங்கள் அனைவரையும் கேட்டுக்கொள்கின்றேன். என் மகளினுடைய கதை இதோ கேளுங்கள். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ஓம்விசாலி. இன்று உலக புத்தக தினத்தை முன்னிட்டு நான் படித்த நூல் குட்டி பாப்பா குமுதா என்ற நூலிலிருந்து ஒரு சிறுகதை கூற வந்துள்ளேன். ஒரு நாள் குமுதா ரிக்ஷாவில் போயிட்டு இருந்தாளாம். ரிக்ஷாக்காரன் ரிக்ஷா அப்படியே ரிப்பேர் ஆயிடுச்சா. ரிக்ஷாக்காரன் சொன்னா, குமுதா குமுதா பக்கத்துல தான் பார்க் இருக்கு, அங்க போய் உக்காந்துரு, நான் ரிக்ஷாவை சரி பண்ணிட்டு வரேன். அவளும் சரி ரிக்ஷாண்ணா அப்படின்னு சொல்லி போனாங்க. அங்க மூணு பேர் கும்பலா உட்காந்து ஏதோ பேசிட்டு இருந்தா. அவளும் தெரியாத மாதிரி சும்மா இப்படி உக்காந்துருந்தா. அவங்க என்ன சொன்னாங்க, டேய் என்னடா காசே கையில நிக்க மாட்டேங்குதே, இந்த எஸ்டி ஜுவல்லரியில பாரு அவ்வளோ கும்பலா இருக்கு, இன்னைக்கு போய் பன்னெண்டு மணிக்கு அந்த வாட்ச்மேனை அடிச்சு போட்டு எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்தா நம்மளுக்கு ரெண்டு வருஷத்துக்கு நிக்கும்டா அப்படின்னாங்க. சரி எல்லாரும் ஆ சரி சரிடா போலாம் அப்படின்னாங்க. குமுதா பாக்கு தெரியாத மாதிரி அப்படியே உக்காந்துருந்தாங்களாம். ரிக்ஷாக்காரனா வந்துட்டாங்களாம். ரிக்ஷா ரிக்ஷால ஏறி வீட்டுக்கு குடுகுடுன்னு வேகமா போக சொல்லிட்டு குடுகுடுன்னு ஓடி போய் அவங்க அப்பாட்ட நடந்து எல்லாத்தையும் சொன்னாங்களாம். அவங்க அப்பா ஓனர்கிட்ட சொன்னா அந்த அவங்க ஓனர் சொல்றாங்க இதெல்லாம் பொய் அப்படின்னு. ஆனா குமுதாவோட அப்பா நம்பிட்டு போலீஸ வர சொன்னாங்க. கரெக்டா பன்னெண்டு மணிக்கு வாட்ச்மேன் அவங்க வந்து வாட்ச்மேன் அடிக்கலான்னு போகும்போது போலீஸ் வந்து புடிச்சு ஓனரும் வந்துட்டாங்களாம். பாப்பா பாப்பா ரொம்ப நன்றி, நீ சொல்றதெல்லாம் பொய்ன்னு நினைச்சேன், ஆனா உண்மையா இருக்குன்னு எனக்கு தெரியாது பாப்பா, மிக்க மிக்க நன்றி பாப்பா அப்படின்னு சொல்லிட்டாங்களாம். நன்றி.